அஞ்சாவது பாடல். இந்த அஞ்சாவது பாடலை அம்பிகையுடைய நிலையை, தன்மையை சொல்லுகிறார். அம்பிகை மூன்று நிலையிலும் இருப்பவள். அது என்ன மூணு நிலையில் இருக்கிறது? உயிர்களை படைத்தல், காத்தல், அழித்தல். மூன்று காலமும் அறிந்தவள். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், மூன்று காலமும் அறிந்தவள். பிறகு விழிப்பு, கனவு, தூக்கம் இவற்றையும் அறிந்தவள். மூன்று நிலையிலும் இருப்பவள் இந்த அம்பிகை. அழகியவள், அழகிய வடிவுடையவள், வஞ்சிக்கொடி போன்ற இடையை உடையவள். அப்புறம் என்ன, சிவபெருமான் இந்த உலகத்தை காப்பாற்றும் பொருட்டு ஆலகால விஷத்தை சாப்பிட்டார் இல்லையா? உடனே அவர் கழுத்தில் தன்னுடைய கரங்களை வைத்து அந்த நஞ்சை, அந்த விஷத்தை அமுதமாக்கின அம்பிகை. இப்படிப்பட்ட அம்பிகை தான் இந்த உலகின் ஆதியும் அந்தமும். இந்த உலகின் முதலும் நீதான், முடிவும் நீதான், சர்வமும் நீதான். இப்படிப்பட்ட அம்பிகையே, உன்னுடைய பாதங்களை என் தலைமேல் நான் கொண்டேன் அப்படிங்கிற டோட்டல் சரண்டர். நீ அம்மா எனக்கு எல்லாம், எனக்கு ஒன்றுமே தெரியாது, நீ தான், நீ எல்லாத்தையும் உன்னிடம் நான் கொடுத்து விட்டேன். என் தலைமேல் உன் பாதத்தை நான் ஏற்றுக்கொண்டேன். நமக்கு சாதாரணமாக என்ன சொல்வோம், நம்மளால் தீர்க்க முடியாத கஷ்டம் வந்தா அம்மா தாயே நீ காப்பாற்று, அதை தான் அவர் சொல்கிறார். மனக்கவலை இருக்கிறவங்களாம் இந்த பாடலை பாடுவார்கள். என்னுடைய மனக்கவலையெல்லாம் உங்ககிட்ட கொடுத்துட்டேன், உன் பாதங்களை என் தலையில் நான் கொண்டேன் அப்படின்னு சொல்கிறார். Total surrender.